Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. லால் சலாம் படத்தோடைய அந்த சென்சார் சர்டிஃபிகேட்கான அறிவிப்பு லைக்கா நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து U/A இந்த படத்துக்கு வந்து கொடுத்துருக்கதாக சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த சென்சார் போர்டில் என்னென்ன காட்சிகளில் என்னென்ன வெட்டு விழுந்திருக்கு அப்படின்ற டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் ஒரு 6 இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வெட்டு விழுந்திருக்கு. ஸோ அதை தான் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் U/A கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படத்தில் வந்து நிறைய வந்து சர்ச்சைக்குரிய வசனங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக ஹிந்து முஸ்லீம் அது வந்து ரிலேட்டடாக, அதுவும் குறிப்பாக பாபர் மசூதி, அயோத்தியா ராமர் கோயில் அது சம்மந்தமாகலாம் நிறைய அதுக்கு ரிலேட்டடாக அதை டைலாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்திருக்கு. சரி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தாக்கா மொத்தம் 6 இடத்துல வந்து அவங்க வந்து கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது. அதில் ஃபர்ஸ்ட் விஷயமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மியூட்டட் the words dash. அந்த டேஷ்ன்றது ஒரு கெட்ட வார்த்தை, ஒரு ஆபாசமான ஒரு வார்த்தை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மியூட் பண்ண சொல்லியிருக்காங்களா. அப்புறம் ரீப்ளேஸ் the words Pakistan, Pakistan சொல்லக்கூடிய இடத்துல வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அவுரங்கசீப், சிவாஜி, அந்த மாதிரி பாபரா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லக்கூடிய இடங்கள்ல வந்து அவங்க ரீப்ளேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க வேர்ட்ஸ் எல்லாம். அடுத்தது ரெண்டாவது, மியூட்டட் the words Babur மசூதி இடிச்சப்புறம் அப்படின்ற மாதிரி இருக்கிற இடத்த அவங்க வந்து மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது இது முழுக்க முழுக்க அந்த பாபர் மசூதி பற்றிலாம் பேசியிருக்கு இந்த படத்தில். டிசம்பர் 6 முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் வந்து அந்த பாபர் மசூதி பற்றி தான் நிறைய இடத்துல வந்து அவங்க சொன்னதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூணாவது, modify the sequence between the shot அப்படின்ற மாரி இருக்கு. மொத்தமாக டு ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாரி இருக்கிறதுல வந்து சில சீக்வன்ஸ்லாம் மாற்ற சொல்லியிருக்காங்க. நாலாவது இடத்துல வந்து வேர்ட்ஸ்லாம் வந்து டெலிட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான வேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, பாய்க்கும் டு பண்ணுங்க அப்படின்னு ஏதோ ஒரு பெரிய ஒரு டைலாக் வர இடத்துல அதெல்லாம் டெலிட் பண்ண சொல்லியிருக்காங்க அந்த வேர்ட்ஸ் எல்லாம். அடுத்தது அஞ்சாவது இடத்துல muted the words Muslim Hindu இந்த டைலாக். ஸோ ஏதோ ஒரு டைலாக்ல முஸ்லீம் ஹிந்துன்னு சொல்ற இடத்துலலாம் வந்து மியூட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. போதா குறைக்கு அப்படின்ற மாதிரி போட்டு பிளேயர்ஸை பற்றி பேசும்போது, அதாவது கிரிக்கெட்ல ஏதோ ஒரு அரசியல் பேசுகிற இடத்துல மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது கடைசியா remove and replace the close up visuals of top of the temple car இந்த ஃபெஸ்டிவல் சீக்வன்ஸ். இது வந்து நீங்க பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர்ல. அந்த தேர் பத்தி கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தேர் வந்து பார்த்தீங்கன்னா பத்திட்டு எரிஞ்சுன்னு இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை ரிமூவ் பண்ண சொல்லிருக்காங்க. ரொம்ப க்ளோஸ்அப்பில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாரி கண்டிப்பாக இந்த படம் ஏதோ பெரிய விஷயத்தை கையில் எடுத்து செஞ்சுருக்காங்க ஐஸ்வர்யா rajinikanth. அதை தான் விஷ்ணு விஷால் அவர் சொல்லிருப்பாரு, இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுத்து பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும், இந்த படம் ஒரு பெரிய விஷயத்த சொல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. எல்லாருமே இந்த படத்தை பற்றி பேசுறவங்க எல்லாருமே அதை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஸோ படம் இன்னும் 48 மணி நேரத்தில் நம்ம தேட்டரில் போய் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸைட்டாக இருக்கீங்க, இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை இந்த படம் ஏற்படுத்தும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.